கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களோட பேச பேசுவதற்கு கர்த்தர் எனக்கு கொடுத்து பாராட்டின கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கும் கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆமேன், அல்லேலூயா. சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இந்த நாட்களிலே கர்த்தர் எப்படி சாந்த குணமுள்ளவராக இருந்தாரோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா இடங்களிலும் அவர் சாந்தத்தை வெளிப்படுத்துகிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அவருக்கு விரோதமாய் பேசுகிற இடத்துல, அவரை அவருடைய முகத்துல காரி துப்புன இடத்துல, வாரினால் அவரை அடித்த இடத்துல, எல்லா இடங்களிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய சாந்தம் வெளிப்படுவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? சாந்த குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதற்கெடுத்தாலும் கோவப்படக்கூடாது, எதற்கெடுத்தாலும் சண்டை போடக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. நம்ம குடும்பத்தில் சாந்தத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். நம்ம குடும்பத்துக்குள் நடக்கிற சில காரியத்தில் நம்ம சாந்தமாக பொறுமையாக போனாலே போதும், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிடலாம், சுதந்திரித்து கொள்ளலாம். சாந்த குணம் உள்ளவர்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிறாரா, பூமியை சுதந்திரித்து கொள்வீங்கன்றாரு. இன்னைக்கு ஒரு சிலருக்கு சாந்தம் இல்லை, பொறுமை இல்லை. அதனால தான் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பூரா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இழந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கு சாந்த குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டு சொல்றார், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு. நீ கோவப்பட்டு எத்தனையோ வார்த்தைகளை பேசிரும், எத்தனையோ பேரை நம்ம காயப்படுத்திரும். அவசரப்பட்டு நிறைய வார்த்தைகளை பேசி நிறைய பேரை நம்ம என்ன செஞ்சிரோம், காயப்படுத்திரோம். அதான் ஒரு வசனம் சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கு அப்படின்னு. உன் வாயை பொல்லாப்புக்கும் கபடு வசனிப்புக்கும் நீ விலக்கி காத்துக்கொள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு சாந்த குணம் ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன கோபந்தான் அது பரிமள தைலத்தையே என்ன செஞ்சிருது, கெட்டு போக பண்ணிடுது. உங்க நல்ல பெயரை கெட்ட பெயரை என்ன செஞ்சிருது, ஆக்கி விட்டுருது. அதில் அன்பான தேவ பிள்ளைகளை, எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக சாந்தமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நல்ல பெயர் ஒரு நாள் என்ன செய்யாது, கெட்ட பெயராக மாறாது. அப்போ இன்னைக்கு சாந்தம் ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்துனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள், அவருடைய வார்த்தையை அறிந்த பிள்ளைங்க, நல்லா ஜெபிக்கிற பிள்ளைங்க, கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து தேவனை ஆராதிக்கிற பிள்ளைங்க, அவருடைய சாயலை நம்ம என்ன செஞ்சுக்கிடணும், தரித்து கொள்ளணும். நம்ம குடும்பத்துக்குள்ளே சாந்தமாக இருந்துட்டாலே போதும், வெளியிடத்திலும் நம்ம சாந்தமாக என்ன செஞ்சுக்கிடலாம், நடந்து கொள்ளலாம். ஏன்னா அகத்தின் அழகு தான் முகத்தில் என்ன செய்யுமா தெரியும். வீட்டுக்குள்ளே சாந்தமாக இருந்துட்டோன்னா வெளியிலையும் சாந்தமாக இருப்போம். நம்ம வீட்டுக்குள்ளே கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எதற்கெடுத்தாலும் எரிச்சல் படும் போது தான் இதே குணம் வெளியிலையும் என்ன செஞ்சிருது, வெளிப்பட்டுருது.
அன்பான தேவ பிள்ளைகளே, நம் தேவனுடைய சாயலை தரித்து கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா சூழ்நிலைகளும் நிந்தனைகள் வரும்போதும், ஏளன பேச்சுகள் வரும்போதும், அவரை வாரினால் அடிக்கும் போதும், காரி முகத்தில் துப்பும் போதும் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நமக்காக சகித்தது போல இந்த நாளில் அன்பான பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் வருகிற ஏளன பேச்சுகள், காரணமில்லாத சாபங்கள், நம்மளை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், நம்மளை சபித்து பேசின வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் சகித்து கொள்ளக்கூடிய தேவ பலனை ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால இந்த நாட்களில இந்த வசனத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்து கொள்ளணும். ஆண்டவரா இயேசு கிறிஸ்து வரும்போது நீங்க நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளணும்னா சாந்த குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாந்த குணம் உள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள் சொல்லப்பட்டிருக்கு. கோபத்தோட எரிச்சல் பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரு கலகக்காரியை போல ஒரு கலகக்காரனை போல நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாக்கியவான் பாக்கியவதி என்ற பெயரை நம்ம என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. அதனால இன்றைக்கு தெய்வ பிள்ளைகள் இந்த வசனத்தை கேட்குற நீங்கள் யாரா இருந்தாலும் சாந்தமா இருங்க, பொறுமையா இருங்க. நிச்சயமாக உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கிடுவீங்க, சுதந்திரித்து கொள்வீங்க. நீங்கள் கோவப்பட்டு எரிச்சல் பட்டு சண்டை போடுறவங்களா இருந்தீங்கன்னா இருக்கிற ஆசீர்வாதமோ இருக்கிற சமாதானமோ உங்களை விட்டு என்ன செஞ்சிரும், எடுபட்டு போயிடும், எடுக்கப்பட்டு போயிடும். அதனால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு உங்களுக்குள் இருக்கிற அந்த கோபங்கள் என்ன செய்யட்டும், தணியட்டும், எரிச்சல்கள் தணியட்டும். யார் மேலேயாவது கசப்போட இருக்கீங்களா, அந்த கசப்பு என்ன செய்யட்டும், மாறட்டும். இன்னைக்கு கோபத்தோட எரிச்சலோட கசப்போட வைராக்கியத்தோட இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கூட மேலே என்ன செய்யாது, போகாது, பதில் கிடைக்காது. அது மாத்திரம் இல்லை, ஏசப்பா இன்னைக்கு ஆண்டுடைய வருகை வந்தால் கூட நம்ம எடுத்துக்கொள்ளப்படவும் முடியாது. அதனால் இன்றைக்கு சாந்த ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்காக சகித்து சாந்த சுரூபியாக அவர் வெளிப்பட்டார். அவர் அன்பான தெய்வம், இரக்கமான தெய்வம், சாந்தமான தெய்வம். அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம அவருடைய சாந்தத்தை வெளிப்படுத்தி அவருடைய சா அவருடைய தெய்வீக சாயம் நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், சுதந்திரித்து கொள்ளுவோம். நீங்கள் எப்பொழுதெல்லாம் நீங்கள் சாந்தமாக இருக்கீங்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் உங்களுக்கு இறங்கி கிரியை செய்கிறவராக இருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார், உங்களுக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் எதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆண்டவர் நியமிச்சு வச்சாரோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், ஏசப்பா கொடுப்பாரு. அதனால கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். யாருடைய மனசையும் காயப்படுத்தி துக்கப்படுத்துகிற அளவுக்கு எந்த ஒரு வார்த்தையும் பேசாதீங்க. அதனால உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து போயிருவீங்க.
உங்களுடைய அபிஷேகத்தை இழந்து போயிடுவீங்க. கோவப்பட்டு எரிச்சல் பட்டு எந்த நேரம் வைராக்கியம், கசப்பு, மூர்க்கம் இப்படி இருந்துச்சுன்னா ஏசப்பா உங்களுக்குள்ளே இருந்து அவருடைய சாயலை வெளிப்படுத்த முடியாது. அதனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சாந்தமாக இருங்க, பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஆமாண்டவரே, உம்மை போல நாங்களும் சாந்த குணமுடையவர்களாக காணப்பட எங்களுக்கு கிருபை தாங்க ஏசப்பா. சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க தான் பூமியை சுதந்திரிப்பாங்க.